வீட்டில் தான் சபை கூடி வர வேண்டும் என்று சொல்லுகிற கள்ளப்போதகர்களுக்கு எச்சரிக்கையா இருங்க. அவர்கள் உங்களுடைய விசுவாசத்தை திசை திருப்பி கொண்டிருக்கிறார்கள். அதே சமயத்துல ஒரு தனிய ஒரு கட்டடத்தை கட்டி வச்சுக்கிட்டு அதை ஆலயம் என்று சொல்லுகிற கள்ளப்போதகர்களிடத்திலும் எச்சரிக்கையாயிருங்கள். அவர்களும் உங்களுடைய விசுவாசத்தை வழிவிலகச் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்ப நம்மளுடைய கேள்வி, வீட்டில கூட சொல்லி வேதம் சொல்லுகிறதா, அல்லது ஒரு பெரிய ஒரு கோயில் மாதிரி ஒன்றை கட்டிட்டு அதுல கூட சொல்லுகிறதா? பல வீடியோக்கள் இதற்காக வெளியிட்டு இருக்கிறோம். ஆனால் திரும்ப திரும்ப இந்த கேள்வி வந்து கொண்டே இருக்கிறதுனால இதை இன்றைக்கும் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஸோ இந்த கேள்வியை கேட்டவங்க நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க. ஏற்கனவே இதில் குழப்பமாக இருக்கிறவர்கள் இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக ஒரு விடையை தரும் என்று நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஆலயம் என்கிற அந்த வார்த்தை, அந்த கான்செப்ட் முதன் முதலாக ஆசரிப்பு கூடாரம் என்ற பெயரில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வர்ற வரைக்கும் அதுக்கு முன்னாடி ஆசரிப்பு கூடாரம், ஆலயம் இது எதுவுமே கிடையாது. அந்த ஆசரிப்பு கூடாரம் என்று சொல்லப்படுகிறது வனாந்திரத்திலே ஆண்டவர் முதன்முறையாக கட்டளையிடுகிறார். அதை ஆலயம்னு சொல்லலை, கோவில் என்று சொல்லப்படவில்லை. ஜஸ்ட் அது ஒரு கூடாரம், அவ்வளவுதான். சரியா? அதை கொண்டு வந்து உள்ள சீலோ அப்படிங்கிற இடத்துல முதன் முதலாக பெர்மனண்டா அதை வந்து வைக்கிறாங்க. அது வந்து யோசுவா 18ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இவர்களுடைய பாவத்தினாலே அந்த ஆசரிப்பு கூடாரத்தில் இருந்த பெட்டி அது திருட போகப்படுகிறது. அந்த கூடாரம் அந்த இடத்துல அதனுடைய தன்மையை இழந்து விடுகிறது. அதுக்கப்புறம் பின்னாடி அந்த பெட்டி மீண்டுமாய் கொண்டு வரப்படுகிறது. அது எருசலேமுக்கு மாற்றப்படுகிறது. அங்கு அந்த கூடாரம் ஸ்தாபிக்கப்படுகிறது. ஆனால் சாலமோன் காலத்துல தான் அது ஆலயமாய் மாறுகிறது. கூடாரம் என்கிற ஒன்று ஆலயமாக மாறுகிறது. தேவன் அதை அனுமதித்தார். அதாவது நீங்க இது வரைக்கும் ஒரு கூடாரத்தை போட்டுட்டு இது பண்ணிட்டு இருந்தீங்க, அதுல வந்து செங்கல் கல்லை வைத்து கட்டப்படவில்லை. ஆனால் சாலமோன் ராஜா ஆலயத்தை கட்டுவார். அப்ப அவங்க செங்கல், கல், மரம் இதை வைத்து மிக அழகாக நேர்த்தியாக ஒரு ஆலயத்தை கட்டுகிறார்கள். அந்த ஆலயமும் பாபிலோன் மன்னனால் தீக்கிரையாக்கப்படுகிறது. மீண்டும் செருபாபேல் வந்து அந்த ஆலயத்தை கட்டுகிறார். இந்த ஆலயம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நியாயப்பிரமாண காலகட்டத்தை சார்ந்ததாக இருக்கிறது. எப்பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேவாலயத்திலும் பெரியவராக இங்கு வந்தாரோ அவர் நமக்கு ஒரு புதிய உடன்படிக்கை மற்றும் சத்தியத்தை வெளிப்படுத்துகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரத்தில் சபை என்கிற ஒன்று ஸ்தாபிக்கப்படுகிறது. சபை ஆலயம் அல்ல, அண்டர்லைன் பண்ணிக்கங்க. Church is not a temple, we are the temple. நாம் தான் ஆலயம் என்று சத்தியம் சொல்லுகிறது. அப்ப ஒரு சபையில எத்தனை ஆலயம் இருக்கிறாங்க? 100 பேர் அந்த சபையில இருக்கிறாங்கன்னா 100 பேரை என்னன்னு சொல்லுகிறது?
அவங்க தனிப்பட்ட முறையில தேவனுக்கு ஆலயமா இருக்கிறார்கள். அவர்களில் பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறதுனால அவங்க ஆலயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப சபை என்று சொல்லுவது என்ன? அந்த 100 பேரும் சேர்ந்துறாங்கன்னா, அல்லது அவங்க ஒரு 10 பேர் சேர்ந்தா அதுதான் சர்ச், அதுதான் சபை, உண்மையா ரட்சிக்கப்பட்டவங்க. இப்ப பிரச்சனை என்னன்னா, அந்த 10 பேர் அந்த 100 பேர் சேர்ந்து இருக்கிறாங்க பாத்தீங்களா, இவங்க எங்க கூடணுங்கிறத இப்ப சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எங்க கூடணும்? அட எங்க வேணாலும் கூடுங்கய்யா, இதுக்கு போயிட்டு எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க? இது எவ்வளவு பெரிய ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு போதனையா இன்றைய காலகட்டத்துல, அதுவும் இவ்வளவு தூரம் நமக்கு வந்து இவ்வளவு வேத வெளிச்சங்கள் வளர்ந்த காலத்துல சண்டையை போட்டுட்டு இருக்கிறாங்க. நான் சொல்லுகிறேன், அந்த 10 பேர் தான் சபை. இந்த 10 பேர் 100 பேர் நீங்க மரத்தடியில கூடினாலும் சரி, அல்லது ஒரு மாட்டு தொழுவத்திலே கூடினாலும் சரி, வேற எங்க வேணாலும் கூடுங்கள். அந்த இடம் அல்ல, அங்க இடம் நீங்க கூடுறதுனால அந்த இடம் பரிசுத்தமாய் மாறிவிடாது. அந்த இடம் பரிசுத்தம் எல்லாம் பிரமாணத்துவ போதனை பழைய ஏற்பாட்டு காலத்துல. நீங்கள் கூடுகிற இடம் அங்கு முக்கியம் அல்ல. நீங்க கூடக்கூடிய அந்த இடம் எந்த விதத்திலும் உங்கள் பரிசுத்தத்தை எந்த விதத்திலும் உங்களுக்கும் அது பாதிப்பை உருவாக்கி விடாது. நீங்கள் அதற்கு பெரிய பரிசுத்தத்தையும் கொடுத்து விட முடியாது. இது எல்லாம் ரொம்ப தவறான ஒரு போதனை. அப்ப எங்க கூடலாம்? எங்க வேணாலும் கூடலாம். ஆனா வேதாகமத்துல பாத்தீங்கன்னா, இப்ப நாம சில வசனங்களை வாசிக்க போறோம். வீட்டிலே கூடினார்கள் என்று வாசிக்கிறோம். இதை எப்படி நாம பார்க்கிறது? ஒரு சில வசனங்களை உங்களுக்கு நான் வாசித்து காண்பிக்கிறேன். ரோமர் 16ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அவர்களுடைய வீட்டிலே கூடி வருகிற சபையையும் வாழ்த்துங்கள். அகாயாவிலே கிறிஸ்துவுக்கு முதற் பலனாகிய என் பிரியமான எப்பெண்ணத்தை வாழ்த்துங்கள். 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 19வது வசனம். ஆசியா நாட்டிலுள்ள சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள். ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாலும் தங்கள் வீட்டிலே கூடுகிற சபையோடும் கூட கர்த்தருக்குள் உங்களை மிகவும் வாழ்த்துகிறார்கள். இப்படி நிறைய வசனங்கள் இருக்கு, நம்ம ஒவ்வொன்றா வாசிக்க தேவையில்லை, சரியா? அப்ப வீட்டுல தானே அவங்க கூடி வந்தாங்க. ஆமா, அன்றைக்கு வீடு தானே இருந்தது. ஹால் கட்டி யாராவது வாடகைக்கு விட்டுட்டு இருந்தாங்களா? இல்ல அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்ததா? ஒன்றும் கிடையாது. எனக்கு அன்பானவர்களே, ஏதோ ஒரு ஹாலில் கிச்சனை போட்டு அது வீடாயிருமா? ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, இது நமக்கு ஒரு புரிதலை தரட்டும். அன்றைக்கு யூத மக்களே அந்த புரிதல் இருந்தாங்க. யூதர்கள் பார்த்தீங்கன்னா அங்கங்கு ஜெபாலயத்தை கட்டி அங்கு வந்து கர்த்தருடைய வார்த்தையை போதித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நீங்க பாருங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16ஆம் அதிகாரத்துல பிலிப்பு பட்டணத்துக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் போகிறார். அங்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஜெப ஆலயம் இல்லை அந்த ஊர்ல. அவங்க ஒரு ஆற்றங்கரையில கூடி வருகிறார். அவங்களுக்கே அவ்வளவு தெளிவான ஒரு புரிதல் இருக்கிறது. அங்கு கட்டடம் முக்கியம் அல்ல, இடம் முக்கியம் அல்ல, நாம தான் முக்கியம்னு அவங்களுக்கே தெரிந்திருக்கிறது. அப்ப ஏன் நமக்கு இன்னைக்கு புரியல? தயவு செய்து யாராவது இப்படி போதிச்சாங்கன்னா அது வந்து பயங்கர ஆபத்தான போதனை என்று புரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்க கேட்கலாம், அப்படி அதுல என்ன பிரதர் தப்பு வந்துட போகுது, வீட்டுல வந்து கூடுங்கன்னு சொல்லுகிறதுல என்ன தப்பு? ஏன்னா இன்னைக்கு தான் மாட மாட மாளிகையா கோயில் கோயில் மாதிரி கட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அதை போய் தேவாலயம் வேற சொல்லிட்டு இருக்கிறாங்களே. கரெக்டு தான். இந்த பக்கம் கோயில் மாதிரி கோபுரம் கோபுரமா கட்டி அதை ஆலயம் என்று சொல்லுகிறவர்களுக்கும் எச்சரிக்கையா இருங்க.
அதே சமயத்துல வீட்டில தான் கூட வேண்டும் என்று சொல்லுகிறவர்களுக்கும் எச்சரிக்கையா இருங்க. ஏன் அப்படி சொல்லுகிறேன்? ரெண்டு பேரும் வசனத்தை வியாக்கியானம் பண்ண தெரியாம ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரீமெண்ட்ல போய் நிக்கிறாங்க. இவங்களால இந்த வசனத்தையே புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு எப்படி மற்ற வசனத்தை போதிப்பாங்க? ஆகவே தான் நான் சொல்லுகிறேன், நாம அந்த ஆலயம் மாதிரி கோபுரம் கோபுரமா கட்டுறதை நாம தவறு சொல்லுகிறோம். அதை தவறு சொல்லிட்டு இந்த பக்கம் போய் இன்னொரு ஒரு தவறுல போய் விழுந்து விடக்கூடாது. அப்ப வீட்டுல கூடக்கூடாதா? இல்ல, நீங்க வீட்டுல கூடலாம், ஒரு ஹால் மாதிரி எடுத்து கூடலாம். இடம் முக்கியமே அல்ல. தயவு செய்து அதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால இனி யாராவது ஆண்டவர் வந்து தேவாலயம் கட்ட சொன்னாரா, ஹால் கட்ட சொன்னாரா, வீடு கட்ட சொன்னாரா, அதை கட்ட சொன்னாரா, இதை கட்ட சொன்னாரா அவங்களுக்கு தெளிவாய் சொல்லுங்கள். இது அந்தந்த இடம், பொருள், ஏவல், அந்த சூழ்நிலைக்கு அடிப்படையிலே நாம் செய்து கொள்ள வேண்டியது. அன்றைக்கு ஆதி திருச்சபையில பார்த்தீங்கன்னா அவங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த முடிவை எடுத்தார்கள். சொத்துக்களை திடீரென்று வித்து மொத்தமா வச்சிருந்தாங்க, அதுக்கப்புறம் அதை விட்டு விட்டார்கள். அதுபோல அன்றைக்கு வீடுகளில் கூடக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது, வீடுகளில் கூடினாங்க. ஒருவேளை இன்றைக்கு நம்ம வீட்டுல கூடக்கூடாது, ஒருவேளை ஹாலில் கூடுவதற்கு ஒரு ஏதுவான ஒரு சூழ்நிலை வந்தால் தாராளமாய் ஹாலில் கூடுங்க. அதுக்கெல்லாம் அரசாங்கம் மிகப்பெரிய குழப்பத்தை கொண்டு வந்தால் வீடுகளை நம்ம கூடத்தான் போறோம். அப்ப இதற்கு நமக்கு ஒரு முழு சுதந்திரம் இருக்கிறது. ஆனால் நம்ம கூடுகிற இடம் என்னைக்குமே ஆலயம் அல்ல. யாராவது ஆலயத்திற்கு பணம் தாருங்கள், ஆலயத்திற்கு வாருங்கள் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது எச்சரிக்கையா இருங்க. ஒருவேளை கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு அந்த பழக்க வழக்கத்துல அதை சொல்லலாம். இந்த ஆலயத்திற்குள்ள வந்த நீங்க கவனமா இருங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? சரி, ஓகே. ஆனா நான் அதெல்லாம் முடிந்த வரைக்கும் அதை தவிர்த்து விடுகிறேன். ஆனா சில சமயங்கள் என்ன வருகிறது, சபைக்கு வாருங்கள் என்று நாம் அழைக்கிறோம் அல்லவா? அதை சில பேர் என்ன தப்பா எடுத்துக்கிறாங்க, இந்த கட்டடம் என்ன சபையா, நீங்க எப்படி அப்படி கூப்பிடலாம் அப்படின்லாம் சொல்லுகிறாங்க. அப்ப சில சமயங்கள்ல நான் என்ன, சபை கூடுகையிலே கலந்து கொள்ளுங்கள், சபை கூடுகிற கட்டடத்திற்கு வாருங்கள் என்றெல்லாம் கூட சில இடங்கள்ல நம்ம அந்த வார்த்தைகளை கவனமாய் பிரயோகப்படுத்த வேண்டி இருக்கிறது. நான் சில இடங்கள்ல அதை கவனமா கையாளுகிறேன். ஆனா சத்தியத்தை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். சில இடங்கள்ல வார்த்தைகள்ல நம்ம சில சமயங்கள்ல தவறு செய்து விட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சத்தியத்தை நீங்கள் தெளிவாய் புரிந்திருங்க. இந்த ரெண்டு தரப்புக்கும் எச்சரிக்கையா இருங்க. இவங்க ரெண்டு பேருமே ஆபத்தானவங்க. இவங்களால மற்ற வேத வசனத்தை சரியா வியாக்கியானம் செய்ய முடியும். இந்த எளிதான வசனத்தையே வியாக்கியானம் பண்ண முடியலன்னா எந்த வசனத்தையும் இவங்களால வியாக்கியானம் செய்ய முடியாது. ஸோ வேதம் எந்த ஒரு இடத்திலும் இப்படித்தான், இந்த வீட்டில தான் கூடணும் அல்லது தனியா கட்டடம் கட்டி தான் கூடணும் என்று எந்த ஒரு கட்டளையையும் நமக்கு தரவில்லை. நாம நம்முடைய அந்த சூழ்நிலையின் அடிப்படையில இதை முடிவெடுத்து நாம் செய்யலாம். ஸோ அடுத்த ஒரு பதிவுல உங்களை நான் சந்திக்கிறேன். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். Thank you. God bless.